புதுச்சேரியில் புதியதாக இயக்கப்பட்ட மின்சார பேருந்தை 10 நாட்களிலேயே இயக்காமல் வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்ட மின்சார பேருந்து ஊழியர்கள் தமிழ்நாட்டுக்கு இணையான ஊதிய நிர்ணயம், தினப்படி வழங்க வேண்டும் என கோரிக்கை வைத்துள்ளனர். புதுச்சேரி அரசின் போக்குவரத்து துறை சார்பில் தனியார் பங்களிப்புடன் 23 கோடி ரூபாய் செலவில் 25 பேட்டரி பேருந்துகளை கடந்த 27-ம் தேதி துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், முதலமைச்சர் ரங்கசாமி ஆகியோர் இயக்கி வைத்தனர். இங்கு சுமார் 75 பேர் பணிபுரிந்து வருகின்றனர். புதுச்சேரியின் கிராம பகுதி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இயக்கப்பட்டதால் பொதுமக்களிடையே நல்ல வரவேற்பு பெற்றது. பேருந்துகள் இயங்க தொடங்கி 10 நாட்கள் ஆகியுள்ள நிலையில் ஊழியர்களுக்கு ஊதிய நிரந்தரம் செய்யப்படவில்லை என தெரிகிறது. எனவே தமிழகத்தில் மின்சார பேருந்து ஊழியர்களுக்கு இணையான ஊதியம் தங்களுக்கும் வழங்க வேண்டும், தினப்படி வழங்க வேண்டும் என வலியுறுத்தி மின்சார பேருந்து ஊழியர்கள் இன்று காலை முதல் பேருந்துகளை இயக்காமல் வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதனால் மின்சார பேருந்துகள் இயக்கப்படாமல் பேருந்து பணிமனையில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது.